ஹெச் வினோத் டைரக்ஷனில் தளபதி விஜய் நடித்த 69வது படத்துக்கு Jana nayagan அப்படிங்கிற டைட்டிலை வச்சிருக்காங்க. படத்துல இருந்து 2 போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு போஸ்டருக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது. போஸ்டரோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது நெய்வேலி இஷ்யூக்கு அப்புறமா தளபதி விஜய் பஸ்ல ஏறி ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாரு. அந்த கான்செப்ட்ல ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணாங்க. நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற டேக்லைனோட கையில சாட்டையோட எம்ஜிஆர் ஸ்டைலில் செகண்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ரெண்டு போஸ்டரோட ட்ரோல்ஸ்னு பார்க்கும்போது ஒரு போஸ்டர்ல சாட்டை துரைமுருகன் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டா அண்ணாமலை அவரை சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு, அதை ட்ரோல் பண்ணி தான் செகண்ட் போஸ்டரை மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாவது போஸ்டரை ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. பொதுவாகவே ஒரு நடிகரோட, அதாவது முக்கிய நடிகரோட போஸ்டர், டீசர், ட்ரெய்லர் இது எல்லாமே ரிலீஸ் ஆகும்போது அதை ட்ரோல் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாருமே ஜாலியாக இருப்பாங்க. இது சாதாரணமாக நடக்கிற ஒன்று தான். ஆனால் இப்போ தளபதி விஜய் அரசியலுக்குள்ளே வந்துட்டாரு அப்படிங்கிறதுனால பல கேள்விகளையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி விஜய் பேனிந்திய படங்களை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் அவரோட படங்களுக்கு இங்கிலீஷில் டைட்டில் வைக்க ஆரம்பிச்சாங்க. உதாரணமாக பீஸ்ட், லியோ, கோட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இப்போ ஜனநாயகன்னு வச்சிருக்காங்க. அதாவது சமஸ்கிருதத்தில் இந்த டைட்டிலை வச்சிருக்காங்க. மக்கள் நாயகன்னு தமிழில் வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஜன அப்படிங்கிற வார்த்தையை பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. அப்போ தளபதி விஜய் பிஜேபியோட பி டீமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சம்பந்தமே இல்லாமல் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்டர் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது வடிவேலு ஒரு படத்தில் கத்தியை எடுத்ததுக்கு அப்புறமா சுற்றி உள்ளவங்களாம் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சுச்சுவேஷன் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் ரிலீஸ் பண்ணும்போது படம் அக்டோபர் ரிலீஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ ரிலீஸ் ஆன போஸ்டரில் படத்தோட ரிலீஸை மென்ஷன் பண்ணலை. ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் படம் அடுத்த வருஷம் தான் ரிலீஸ் ஆகும்னு அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அஃபிஷியலாக வெயிட் பண்ணி பார்க்கலாம்.